வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பெண்கள் தினம் உலகம் முழுக்கவே ஆஹா ஓஹோன்னு பல நாடுகளை கொண்டாடுறாங்களே, ஆனால் நம்ம இந்தியாவில் அதை கொண்டாடணுமா என்ன? இதை பற்றி தான் பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். பெண்கள் பாதுகாப்பை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் பேசணும்னு தான் எனக்கும் ஆசை. ஏன்னா இன்றைக்கி மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினம். ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படியா இருக்குது. பெண்களுக்கு முதல்ல பாதுகாப்பு கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்கள கொண்டாட செய்யலாம் அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. இதை நீங்கள் ரொம்ப நாட்களுக்கு முன்னாடிலாம் போயிட்டு நீங்கள் ரிசர்ச் பண்ண வேணாங்க. இந்த மார்ச் மாதம் எடுத்துக்கங்க, நடக்குது பாருங்க. சென்னையில் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும்லாம் சொல்ல முடியாது, அண்டை மாநிலங்களே விட்டு வைக்கல, அந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதில் முதல் கேஸ் கேரளாவை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் சரிதா, நாற்பத்தி ஆறு வயசு, திருவனந்தபுரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு திருமணமாகி ஒரு மகளும் இருக்காங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்களோட கணவர் இறந்துட்டாருங்க. இதுக்கு பிற்பாடு இந்த அம்மா அவங்களோட மகள் இருக்காங்களே, இவங்களோட சேர்ந்து தான் தனிமையில் வசிச்சுட்டு இருக்காங்க அந்த ரெண்டு பேர் மட்டும். இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை வயதாக தேட தோணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்களுக்கும் பினு அப்படின்ற ஒரு ஏசி மெக்கானிக்குக்கும், அந்த நபருக்கு வயசு ஐம்பது. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில தொடர்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. இது கொஞ்ச நாள் வரைக்கும் அப்படியே ஸ்மூத்தாக தான் போயிருக்கு. ஆனால் அஃபிஷியலாக கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் நடத்தினால ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் வரும். இது எந்த அளவு நாளைக்கும். ஸோ ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு. ஒரு இடத்துல அந்த சரிதா என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்ட பேசுறதே நிறுத்திட்டாங்க. இதில் அந்த பர்சன் செம காண்டாயிட்டு இருக்கார் போல இருக்கு. சமீபத்தில் சில நாட்கள் முன்னாடி நைட்டு எட்டரை மணி இருக்கும். அப்போ சரிதாவோட வீட்டுக்கு அந்த பினு வந்திருக்கான். வந்தவன் வெறுங்கையை வீசிட்டு வரல, கையில் பெட்ரோலை கொண்டு வந்திருக்கான். இனி நம்ம ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அவள் சரின்னு சொல்லிட்டான்னா தொடர்ந்து கண்டினியூ பண்ணுவோம், திரும்ப முரண்டு பிடிக்கிறா அப்படின்னா அவளை கொன்னுடுவோன்ற மைண்ட் செட்லேயே அந்த ஆள் வந்து நின்றுருக்கான். அவன் வரான், சரிதா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்குறான், அவங்க பதில் சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய வாய்க்கா தகராறாக மாறி ஒரு கட்டத்தில் அவன் கையில் கொண்டு வந்த அந்த பெட்ரோல் இருக்குல்ல, அதை கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் சரிதா மேலே ஊற்றி கொல்ல ட்ரை பண்ணியிருக்கான். ஊற்றி முடிச்சிட்டான், நெருப்பு பற்ற வச்சுட்டான். அந்த நேரத்தில் அவங்க மேலே நெருப்பு பற்றிக்கிட்டு அந்த நெருப்பு இவன் மேலேயும் பற்றிக்கிட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் மேலேயும் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அவன் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டான், அங்கே கிணறு பக்கத்தில் இருந்திருக்கு, அதுக்குள்ளே போய் குதிச்சிட்டான். ஓரளவுக்கு தன்னை காப்பாற்றிக்கிட்டான். இவங்க பயங்கரமான காயங்க, தீக்காயம், அப்பேற்பட்ட தீக்காயம் யாரும் சரிதாவோட உடம்புல. இந்த ரெண்டு பேரையும் போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க. அதில் சரிதாவுக்கு சிகிச்சை என்னதான் கொடுத்தோம் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தீக்காயம் ரொம்ப ஆழமாக ஏற்பட்டு அவங்க உயிரிழந்துட்டாங்க. அந்த பினு இருக்கால, அவனுக்கு மட்டும் சிகிச்சை கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இவன் பார்த்த வேலைக்கு சிகிச்சை எல்லா விஷயங்கள்லையும் கருணையை பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. ஆனால் இந்த குற்றச்செயல்களை ஈடுபடுறவனுங்க கருணையை கொஞ்சம் கூட பார்க்க மாட்டுறானுங்க.
மார்ச் எட்டு happy women's day. ரெண்டாவது சம்பவம் இதுவும் இதே மார்ச்சில் நடந்தது தான். கள்ளக்குறிச்சியிலங்க இருபத்தி நாலு வயசு பெண் ஒருத்தவங்க, இவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தைங்க. இவங்களோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கவர். சமீபத்தில் இவங்க வீட்டில் எப்பவும் போல குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஒரு ப்ளஸ் ஒன் பையன், வயசு பதினாறு தான் அந்த பையனுக்கு. இந்த வயசில் எப்பேற்பட்ட ஒரு எண்ணம் தோன்றிருக்கு பாருங்க அவனுக்கு. இவன் என்ன பண்ணியிருக்கான், மறைஞ்சிருந்து அவங்க குளிக்கிறத பார்த்தது மட்டும் இல்லாமல் செல்ஃபோனில் வீடியோவாக பதிவு பண்ணியிருக்கானான். எவ்வளோ, இருபத்தி நாலு வயசு பெண்மணி அவங்க குளிக்கிறத பதினாறு வயசில் இந்த பையன் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கு. செல்ஃபோனில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்கள பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். நினச்சி பார்க்கவே முடியல, பதினாறு வயசு இந்த வேலையெல்லாம் பார்ப்பானுங்களா சொல்லிட்டு. அதான் ஜுவனல் ஆக்ட்லாம் இருக்கு பாருங்க, இந்த வயசு வரைக்கும் மேஜர், இந்த வயசு வரைக்கும் மைனர்னு சொல்லிட்டு. அந்த மைனர் ஏஜ் இருக்கு பாருங்க, அது இன்னும் குறைக்கணும். பதினெட்டு வயசு அப்படின்றத பதிமூணு பதினாலாக மாற்றணும் போல இருக்கு. பதினஞ்சு வயசு பதினாலு வயசுல நீ எதனா தப்பு பண்ணாலே உனக்கு சட்டப்படி என்ன பீனல் கோடு இருக்கோ அதை ஃபுல்லாக நீ அனுபவிக்கணுன்ற விஷயத்த கொண்டு வந்தால் இதெல்லாம் மாறும் போல இருக்கு. ஏன்னா சின்ன பையன் சின்ன பையன் கரிசனை காட்டினா என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறானுங்க பாருங்க. இந்த பையன் அந்த அம்மா கிட்ட என்ன சொல்லியிருக்கான், நீ எனக்கு மட்டும் இல்லை என் நண்பர்களோட ஆசைக்கு இணங்கணும், அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ நான் சும்மா நான் மட்டும் பார்க்க மாட்டேன், எல்லாரும் பார்க்கும்படியாக செஞ்சிருவேன். It means சமூக வலைதளத்தில் நான் இதை பதிவேற்றம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த பெண்மணி மறுத்திருக்காங்க. தொடர்ந்து திரும்ப என்ன மிரட்டியிருக்கான், இது வரைக்கும் உன்னோட ஹஸ்பண்டுக்குன்னு அதுவும் சொல்லலை, உன்னோட ரிலேட்டிவ்ஸ்க்குன்னு அதுவும் சொல்லலை, நீ திரும்ப திரும்ப இதே போல் மறுத்துட்டு இருந்தா அப்படின்னா நான் அதை சோஷியல் மீடியா போடுறது மட்டும் இல்லாமல் கொன்னுடுவேன் அப்படின்னு இருக்கான். பதினாறு வயசு அடிச்சா அது தாங்குமா கொஞ்சம் வளர்ந்தவங்க? ஆனால் அந்த பையன் பேசுகிற பேச்சா அதெல்லாம். இந்த அம்மாவும் எவ்வளவோ பொறுமை காத்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களும் நம்ம மேலே இந்த தப்பு இல்லையே, நம்ம குளிக்கிறது அவன் தானே வீடியோ பதிவு பண்ணா நம்ம வீட்டில் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட கணவர்கிட்டையும் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ரிலேட்டிவ்ஸும் சரி கணவனும் சரி அவங்க என்ன தெரியுமா யோசிச்சிருக்காங்க, சின்ன பையன் பேசி புரிய வைப்போன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசியிருக்காங்க, கண்டிச்சிருக்காங்க. தம்பி இதெல்லாம் பண்ணக்கூடாதப்பா தப்புப்பான்னு சொல்லிட்டு வயசு கூட ஏதோ வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு. இந்த பைய அப்படி கூப்பிட்டு கண்டிச்சோம் கூட அது பெருசாக கேர் பண்ணல, அவ்வளோ வெறியில இருந்திருக்கான். கடுப்புல என்ன பண்ணியிருக்கான், ஒரு மொட்டை கடுதாசி எழுதியிருக்காங்க. அந்த பெண்மணி இருக்காங்களா அவங்கள பற்றி தப்பு தப்பாக சித்தரித்து ஒரு கடுதாசி எழுதியிருக்கான். அதை எழுதி அதை வச்சு அவங்கள மிரட்டியிருக்கான். பிளாக்மெயில் பண்ணுற மோகம் இன்னும் விடல அவனை. இதை நான் சோஷியல் மீடியாவில் போட்டுருவேன் அப்படின்ற, எவனை பார்த்தாலும் நான் சோஷியல் மீடியாவில் போட்டுருவேன், நீ வந்து என்னோட ஆசை கணங்களே நான் சோஷியல் மீடியாவில் போட்டுருவேன். சோஷியல் மீடியாவை எதுக்கு பயன்படுத்தணும், ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்தாமல் இது போல் கேவலமான வேலைகளுக்கு பிளாக்மெயில் பண்ண பயன்படுத்திட்டு இருக்கானுங்க. என்ன கொடுமைனா, இது போல விஷயம் ஒன்று வெளியே வருதுன்னா அதையும் ரசித்து பார்க்கறதுக்கு பல லட்சம் பேர் காத்துக்கிட்டு தான் இருக்கானுங்க. எந்த அளவுக்கு சொசைட்டி அப்படி நெகட்டிவ் ஷேடாக மாறிக்கிட்டு இருக்குல்ல. இதுக்கப்புறம் அந்த பெண்மணி வீட்டில் சொல்லிட்டோம், கணவர்கிட்ட சொல்லிட்டோம், கூப்பிட்டு கண்டிச்சாச்சு, அவன் கேட்குற மாதிரி தெரிலன்ட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திருக்கோவில் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை முதல்லயே பண்ணியிருக்கணும். இதைத்தான் எல்லா பெண்களுக்கும் சொல்கிறேன். இப்போ இந்த மாணவனுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்குங்க, அந்த ப்ளஸ் ஒன் பையனுக்கு. பையன் எஸ்கேப்பு. இதுக்கப்புறம் என்ன இருக்கு, இந்த பையனோட அப்பன் ஒருத்தன் பேர் கோவிந்தன். இந்த கோவிந்தன் அந்த கடிதம் இருக்கு பார்த்தீங்கன்னா மொட்டை கடுதாசி, அதை சமூக வலைதளத்தில் வேணும்னே கசிய விட்டுருக்கான. என் பையன் என் தலைமுறைவானதுக்கு நீ தான் காரணம்ட்டு பழி வாங்குறன்ற பேரில் இதை பண்ணி வச்சிருக்கான அந்த ஆள். இதுக்கப்புறம் அந்த கோவிந்தன் இருக்காப்புல அவர் மேலே கேஸை ஃபைல் பண்ணி அவரை கைது பண்ணியிருக்காங்க. புள்ள ஒழுங்காக வளரல அப்படின்னா பெற்றோரை நிறைய பேர் கை காட்டுவாங்கல்ல, இது ஆக்சுவலாக தப்புன்னு தான் பல பேரும் நம்புற இப்போ வரைக்கும். ஏன்னா வளர்க்குறது நம்ம கையில் இருக்குது, வளர்றது குழந்தைங்க கையில் தான் இருக்குது. அதனால பேரண்ட்ஸை ப்ளேம் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவன் பார்த்துருக்க வேலைகள்லாம் இந்த முன்னாடி நம்பினாங்க பாருங்க, குழந்தை சரியாக வளரலைன்னா அதுக்கு பெற்றவங்க தான் காரணம்ட்டு அந்த ஒரு கூற்றை நிரூபிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாணவனை இப்போ வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க போலீஸ் அஃபிஷியல்ஸ். எப்போ மார்ச் மாதம் தொட்டு இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மார்ச் எட்டு happy women's day. மூணாவது சம்பவம் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது, இது நம்ம கன்னியாகுமரி இருக்கு, அங்கே நடந்து தொலைச்சிருக்கிறது. ஒரு ப்ளஸ் டூ மாணவிங்க, பதினேழு வயசு தான் அவங்களுக்கு. இந்த பூதப்பாண்டி பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க. கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஸ்கூலுக்கு போன அந்த மாணவி வீடு திரும்பலை. இவங்க ஆக்சுவலாக அவங்களோட பேரண்ட்ஸ் வீட்டில் இல்லை, பாட்டி வீடு ஒன்று இருக்குது, அங்கே தங்கி தான் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸ்கூல் பக்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ வீடு திரும்பலன்னு சொன்னதுமே இன்ஃபர்மேஷன் அவங்க வீட்டுக்கு போகுது. பேரண்ட்ஸ் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி முடித்த கையோடு போலீஸார் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு உண்மையாக வெளியே தெரிய வர ஆரம்பிச்சுது. படிக்கிற வயசில் படுக்கிறத பற்றி யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே பெரியவங்க அடிக்கடி. அப்படி சொல்கிறவங்கள பூமரும் முத்திர குத்திரமாக தான் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க கொஞ்சமாச்சும். இந்த ஸ்க்ரீனில் ஒரு பையன் தெரியுறாப்புலையே, இருபத்தி மூணு வயசு, பேர் பிரகாஷ். இந்த நபர் இந்த ஆரல்வாய்மொழி பாரதி நகர் இருக்குல்ல, அதை சேர்ந்தவன். இந்த பையன் தான் அந்த பொண்ணை கடத்தி இருக்கான் அப்படின்னு போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. சரி, கடத்துறா அப்படின்னா பொண்ணு எதனா ஒரு ஹிண்டியாச்சும் வீட்டில் கொடுத்துட்டு போயிருக்கணும். ஆனால் எதையும் பெருசாக சொன்ன மாதிரி தெரியல. சமிங்கை கூட வீட்டில் அந்த பொண்ணு வெளிக்காட்டல. ஸோ அந்த பொண்ணு தெரிஞ்சுதான் கூட போயிருக்கோ அப்படின்ற சந்தேகத்திலும் போலீஸார் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த பிரகாஷை அவங்க ட்ரேஸ் பண்ணுறப்ப இவனோட செல்ஃபோன் சிக்னல் ஒரு இடத்துல ஸ்பாட் பண்ணப்படுதுங்க. அந்த இடம் தான் திருப்பூர். ஸோ திருப்பூருக்கு போலீஸார் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த தகவல் பிரகாஷோட பெற்றோர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு கிடைக்குது. இவனோட பெற்றோர் இவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, இது போல் உன்னை தேடி போலீஸ் வருது, அலர்ட் ஆகிக்கு அப்படின்ட்டு. கேவலமான பேரண்ட்ஸ் இங்கேயும் இவனும் அவனோட பேரண்ட்ஸும் சேர்ந்து என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க பயத்தில், இதுக்கப்புறம் நாம இந்த பொண்ணை வச்சிருந்தா ப்ராப்ளம் ஆகிடும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அந்த பொண்ணோட வீடு இருக்குல்ல, அந்த வீட்டு வாசலை விட்டுட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஸோ இவன் எஸ்கேப்பு, தலைமறைவு. இந்த மாணவி கிட்ட போலீஸார் விசாரணை பண்ணியிருக்காங்க. ஏமா என்னம்மா ஆச்சு, என்ன இத்தனை நாள் ஆளை காணோம், யார் அந்த பையன் சொல்லி எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதான் இப்போ பகீர கிளப்பியிருக்கு. பாட்டி வீட்டுக்கு நான் போயிட்டு வர வழியில தான் அந்த பிரகாஷ்ன்ற நபரோட எனக்கு பழக்கம் ஏற்பட்டுச்சு. செல்ஃபோன் நம்பரை முதல்ல பரிமாறிக்கிட்டோம். அதுக்கு பிற்பாடு இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குல்ல, அதை கேட்டால் நானும் கொடுத்தேன். அப்புறம் நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் எங்களுக்குள்ள நெருக்கம் அதிகமாச்சு. ஊர் சுற்ற ஆரம்பித்தோம். படிக்கிற வயசில் இந்த வேலை.
திருமண பேச்சு வந்துச்சு, எனக்கு ஆசை இருந்துச்சு, இது போல் திருமணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் எனக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தான். ஒரு இடத்துல திருப்பூரில் ஒரு வாடகை வீடு எடுத்து நாங்கள் அங்கேயே போயிடலான்னு பிளான் பண்ணி தான் நான் அன்றைக்கி அந்த பையன் கூட போனேன். அந்த வீட்டில் குடும்பம் நடத்தினான்ற முதற்கொண்டு அந்த சின்ன பொண்ணு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த ஒரு சின்ன பொண்ணு பேரண்ட்ஸ்க்கு அதில் விடுற மாதிரி சொல்கிறா அப்படின்னா அந்த பேரண்ட்ஸ்க்கு ஈரக்கொலை எப்படி நடுங்கும்? பொண்ணு படித்து பெரிய ஆளாக வருவா, இல்லைன்னா ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் திருமணம் பண்ணி நல்லா இருப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப இது போல் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு வந்துட்டாலேன்னு அந்த பேரண்ட்ஸ்லாம் கதி கலங்கி போயிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆசாரிப்பள்ளம் ஜிஹெச் இருக்குல்ல, அங்கே அந்த மாணவியை உடற் பரிசோதனைக்காக அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா பொண்ணு மேஜர் கிடையாதுங்க. ஸோ அதனால் மெடிக்கல் செக்கப் அப்படின்றது கம்பல்சரி இந்த விஷயத்தில். ஆக்சுவலாக போக்சோவாக தான் இதுவும் பார்க்கப்படும். அந்த பயபுல சிக்கனாக தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. இது சிறுமி பாலியல் வன்கொடுமை அப்படின்னு போலீஸார் ஆழமாக தீர்க்கமாக அதை பார்க்குறாங்க இந்த கேஸை. வழக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல பூதப்பாண்டி ஸ்டேஷனில் தானே பதிவு பண்ணப்பட்டுச்சு. இது அப்படியே இப்போ நாக மகளிர் ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வழக்கு மாற்றப்பட்டிருக்கு. பிரகாஷை தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்கு போலீஸார். மார்ச் எட்டு happy women's day. நாலாவது சம்பவம் நம்ம சென்னையில் நடந்த சம்பவம், வேற எங்கேயும் இல்லை, அண்ணா நகரில். முப்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, இவங்களுக்கு திருமணமாகி இருந்துச்சு. பட் அவங்களோட கணவர் அவங்க இழந்துட்டாங்க, அவர் மறைஞ்சிட்டார். இதுக்கு பிற்பாடு அந்த பெண்மணி உறவினர்களோடு சேர்ந்து வசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த அண்ணா நகர் பகுதியில். இவங்க ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். அண்ட் அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆண் கூட இவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அது நாளடைவில் கொஞ்சம் நெருக்கமாக மாறி இருக்கான். ஆனால் இது வரைக்கும் சரியாக தான் போயிட்டு இருந்திருக்கு போல இருக்கு. இதுக்கு நடுவில் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ தெரியல. அந்த முப்பத்தஞ்சு வயது பெண்மணி இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் என்னென்னலாம் அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னை மேரேஜ் பண்ணிக்கிற அப்படின்ட்டு நிறைய ஆசை வார்த்தைகளை அந்த நபர் சொன்னார். கோயம்பேட்டில் உறவினர் வீடு இருக்குது, நான் உன்னை அங்கே அழைச்சிட்டு போயிட்டு இன்ட்ரோ பண்ணுறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். சரின்னு அதை நம்பி நான் அவர் கூட போனேன். ஆனால் அவர் உறவினர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போல, அங்கேருந்து ஒரு விடுதிக்குள்ளே அழைச்சிட்டு போனார். அந்த விடுதிக்குள்ளே நான் போனதுமே குளிர்பானத்தில் மயக்க மருந்தை கொடுத்து என்னை அவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்திட்டாரு. இந்த காட்சிகள் எல்லாத்தையும் செல்போனில் வீடியோவாக பதிவு பண்ணி என்னை பயங்கரமாக பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ என்னை எப்படியாவது அவர் என்ன காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு இந்த புகாரில் குறிப்பிட்டிருக்காங்க. பெண்கள் மேலேயும் தப்பு இருக்க தான் செய்யுதுல. ஏன்னா மற்ற விஷயங்களை சந்தேக கண்ணோடு பார்க்குற பெண்கள் சில பேரை சொல்கிறேன். இது போல முக்கியமான விஷயங்க, திருமணம் முடிவு எடுக்கிறதுலாம் எப்பேற்பட்ட விஷயம், எவ்வளோ பெரிய டிசிஷன் அது. அதை பார்த்து புரிஞ்சு எடுக்க வேணாமா? அது ஏற்கனவே ஒரு வாழ்க்கையை இழந்திருக்காங்க, அடுத்த ஒரு வாழ்க்கை நம்பிக்கைக்குரிய வாழ்க்கையாக இருக்கணும். பட் அவங்க அதெல்லாம் பார்த்தாங்கன்னு கூட தெரியல. இப்போ என்னன்னா புகார் வரைக்கும் வந்து நின்றுருக்காங்க. இந்த புகார் அடிப்படையாக வச்சுக்கிட்டு போலீஸார் அந்த பர்டிகுலர் பர்சன் இருக்கார்ல, அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் யார் மேலே தப்புன்னு தெளிவாக தெரிய வரலன்றனால தான் அந்த நபரோட பேரை நான் இங்கே ரிவியல் பண்ணலை மக்களே. மார்ச் எட்டு happy women's day. அஞ்சாவது நிகழ்வு, உலக தமிழர்கள் எல்லாருமே முணுமுணுத்துட்டு இருக்க ஒரு நிகழ்வு, ஆதங்கத்தில் பெற்றோர்கள் எல்லாமே கலங்கி நிற்கிற ஒரு நிகழ்வு புதுச்சேரியில் நடந்துச்சு பாருங்க. அந்த ஒன்பது வயது சிறுமியை ரெண்டு பேர் கொடூரனுங்க பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துனது மட்டும் இல்லாமல் கொன்று சாக்கடையில் வீசிட்டு போயிருந்தாங்களே குப்பை மாதிரி. அப்பேற்பட்ட நிகழ்வு தான். இதை பற்றி நான் உங்களுக்கு பெருசாக தான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து உங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வரணும்னு இல்லை, கண்டிப்பாக உலகம் அறிஞ்ச ஒரு செய்தி தான். மார்ச் எட்டு happy women's day. இந்த ஐந்தே இந்த நிகழ்வுகளை பற்றி நான் சொன்னதுக்கு பல பேரை கொந்தளிச்சிருப்பீங்க, என்னப்பா பெண்களுக்கு எதிராக இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. என்ன இருக்குங்க, ஆயிரம் எபிசோட் போடலாம். ஒரு ஒரு கேஸ் எடுத்துக்கிங்கன்னா அவ்வளோ தூரம் வரும். அவ்வளோ கேசஸ் பதிவாயிட்டு இருக்கு பெண்களுக்கு எதிராக. ஆனால் நாம தான் பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம், மரியாதை கொடுக்குறோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட நூறு ஆண்கள் இருக்கிற இடத்துல கூட ஒரு பொண்ணு தனியாக போயிட்டு வரலாம், அவ்வளோ சேஃபான ஒரு இடம் அது இதுன்னு ப்ரோபகேண்டா பண்ணுறோமே தவிர நிதர்சனத்தை ஒத்துக்க யாருமே தயாராக இல்லை. நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சி அம்மா சித்தி பெரியம்மா இவங்களுக்கு எதனா ப்ராப்ளம்னா முன்னாடி ஓடி வர ரெடியாக இருப்போம். இதே மற்ற வீட்டு பெண்கள் சார்ந்த என்ன பிரச்சனைனா கண்டுக்க கூட மாட்டோம். ஏ இந்த நியூஸா, சரிப்பா நான் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு கடந்து போயிட்டே இருப்போம். நம்ம வீட்டில் நடக்கும் போது அது நம்மளுக்கு வழி. அது வரைக்கும் மற்ற வீட்டில் நடக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வெறும் செய்தி மட்டும்தான். இந்த மைண்ட் செட் மாறினா மட்டும்தான் எல்லாரும் சேர்ந்து எல்லாத்துக்கும் போராடுவோம். என்சிஆர்பி இருக்குல்ல, நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, இவங்களோட தரவின்படி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்கள் இருக்கு பாருங்க, அது நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு முறையும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, குறைஞ்ச பாடு இல்லை. ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் கடைசியாக பார்க்கும்போது ரிசல்ட்டுங்க இன்க்ரீஸ்டு. நம்ம இந்தியாவை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிராக மூன்று லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து ஐநூற்று மூன்று கேசஸ் பதிவாச்சு. லட்சத்தில் போது பாருங்க கேசஸ் பதிவானது மட்டும் இத்தனை, பதிவாகாம. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாருங்க, நான்கு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு கேசஸ். மார்ஜின் எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு இதுதான் டியூரேஷனு. ஆனால் இதுக்குள்ள மார்ஜின் எங்கேயோ போய் நிற்கிது. இதை உங்களுக்கு இன்னும் நான் டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம இந்தியாவில் ஒரு லட்சம் பெண்களில் அறுபத்தி ஆறு பெண்களுக்கு எதிராக கிரைம் அப்படின்றது முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ கோடிக்கணக்கில் நம்ம பெண்கள் இங்கே வசிச்சுட்டு இருக்காங்களே, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள எத்தனை பேருக்கு எதிராக குற்றங்கள் அநீதிகள் இழைக்கப்பட்டுட்டு இருக்கோம் பாருங்க. இந்த வழக்குகள் பட்டியலை நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நீட்சியாக சொல்கிறேன். The cruelty by husband and relatives, அதாவது கணவன் மூலமாவோ அப்படி இல்லைன்னா உறவினர்கள் மூலமாவோ ஒரு பெண்ணுக்கு எதிராக குற்றங்கள் இழைக்கப்படுது பார்த்தீங்களா, அதை சார்ந்த வழக்குகள் மட்டுமே முப்பத்தி ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதம். அப்டக்ஷன்ஸ், அதாவது கடத்தெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க பெண்களை, இதெல்லாம் சேர்ந்து பத்தொன்பது புள்ளி ரெண்டு சதவிகிதம். அசால்ட்ஸு, பெண்களை அடிக்கிறது, ஆண்கள் தான் காக்கணும் அவங்கள. ஆனால் நம்மளே சில பேர் இருக்காங்க பைத்தியக்காரனுங்க, பொண்ணுங்க மேலே கை வைக்கிறவனுங்க. பொண்ணுங்க மேலே கை வைக்கிறவன் ஆம்பளையே கிடையாது. இது எத்தனை பேர் எப்போ புரிஞ்சுக்க போகிறான்னு தெரில. இது போல் அசால்ட்ஸ் மட்டுமே பதினெட்டு புள்ளி ஏழு சதவிகிதம்.
அப்புறம் பாலியல் வன்கொடுமைகள் இதை சார்ந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஒன்று சதவிகிதம். பெண்களுக்கு எதிராக இவ்வளோ பர்சன்டேஜ் பேஸில் குற்றங்கள் இப்போ வரைக்கும் இழைக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இல்லை அதிகமாக இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, டெல்லி, ராஜஸ்தான், கர்நாடகா. அப்பா நம்ம இருக்கிற ஸ்டேட்டில் வரலப்பா அப்படின்னு சில பேர் பெருமூச்சு விடலாம். நான் டாப் லிஸ்ட்டு மட்டும் தான் சொல்லியிருக்கேன். கீழே நீங்கள் ஒன்று ஒன்றா போனீங்கன்னா எல்லா ஸ்டேட்டும் கீழே ஃபாலோ ஆகும். பெண்களுக்கு எதிரான குற்றமே நடக்காத மாநிலம்னு இந்தியாவில் ஒன்று கூட கிடையாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி வேறு என்ன என்னால் சொல்ல முடியும்? இன்னைக்கு மார்ச் எட்டு, happy women's day. மக்களே, என் அன்பார்ந்த பெண்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது. உங்களால் முடிஞ்சால் அந்த வினாக்கான பதிலை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக பதிவிடுங்க. பெண்கள் தினத்தை ஆனந்தமாக கொண்டாடுறதுக்கு ஒரே ஒரு காரணத்தை உங்களால் சொல்ல முடியுமா? இந்த பெண்கள் தினத்தை ஆனந்தமாக கொண்டாட. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.